TubeTamil வணக்கம். துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனுடைய பேட்டி ரஷ்யாவினுடைய உத்தியோகபூர்வ தளமாகிய டாஸ் செய்தி ஸ்தாபனத்தில் வெளியாகி இருக்கின்றது. சிரியாவில் நடைபெற்ற போரும் அந்த வெற்றியும் அதற்கு பின்னால் இருந்தது தாமே என்றும், அந்த வெற்றிக்கு IS அமைப்போ PKK என்கின்ற குர்டிஸ்தானிய அமைப்போ உரிமை கோர முடியவே முடியாது என்றும், அதற்கு தாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றும் அவர் கண்டிப்பாக கூறியிருக்கின்றார். ஆகவே சிரியாவை முன்னேற்றுகின்ற அபிவிருத்தி பணிகளுக்கு தாம் பொறுப்பாக இருப்போம் என்றும், இந்த பயங்கரவாதிகளை உள்ளே விடமாட்டோம் என்றும் கூறிய அவர், உலக நாடுகள் பெருந்தொகையான பணத்தை தமது மடியில் போட வேண்டும், அதை வைத்து தாம் அபிவிருத்தியை செய்வோம் என்று கூறியிருக்கின்றார். இந்த வெற்றிக்கான பணத்தை வழங்க வேண்டும். சமகாலத்தில் தன்னுடைய நாட்டில் இருக்கும் 3 மில்லியன் சிரிய அகதிகளும் சிரியாவிற்கு திரும்ப வேண்டும். இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் பெரிய லாபம் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு மாறான கருத்தை கூறியதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. நடைபெற்றிருக்கின்ற போருக்கும் சிரியாவில் ஆசாட்டினுடைய வீழ்ச்சிக்கும் ரஷ்ய படைகளினுடைய வெளியேற்றத்திற்கும் காரணமாக இருந்தது துருக்கி தான். துருக்கி நேட்டோ அமைப்பில் இருக்கின்றது என்று கூறிய அவருடைய கருத்து சரியானது என்று நிருபர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் துருக்கியை பொறுத்தவரையில் தன்னுடைய அருகில் இருக்கும் சிரியா நாட்டில் குழப்பமோ கலவரமோ ஏற்பட்டால் சிரியாவிற்கு வாங்கி கொடுத்த விடுதலை ஆனது துருக்கி அதிபருக்கு ஆபத்தாக மாறிவிடும். ஏனென்றால் IS அமைப்பு கலவரங்களை ஏற்படுத்துமாக இருந்தால் 900 கிலோமீட்டர் நீளமான துருக்கி சிரியாவினுடைய எல்லை பகுதியை துருக்கியினால் கட்டுப்படுத்த முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோ அமெரிக்கா இடையே சுவர் கட்டுவதை போல 900 கிலோமீட்டர் நீளமான சுவர் கட்டுவது பலத்த சிரமமான வேலை, அவர்களை தடுப்பது கடினம். இதனால் துருக்கிய அதிபர் இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டிருக்கின்றார். இரண்டாவதாக துருக்கி தன்னுடைய பாதுகாப்பு பற்றி அதிக அக்கறை கொண்டிருக்கின்றது. சிரியாவை வீழ்த்துவதனால் பல புதிய குழுக்கள் தாம் நினைத்தவாறு அங்கு அதிகாரம் செய்தால் அது துருக்கிக்கு ஆபத்தாக வரும் என்பதனால் துருக்கி அதை விரும்பவில்லை. மூன்றாவதாக குர்டிஸ்தானியர்களை மகிழ்ச்சியாக வாழவிட்டால் அவர்கள் அடுத்த கட்டமாக சிந்தனை செய்வார்கள், துருக்கிக்கு எப்படி ஆப்பு வைப்பது என்று. எனவே குர்டிஸ்தானியர்கள் எப்பொழுதும் துக்கமாகவும் துருக்கியினுடைய தாக்குதலினால் குருவிக்கூடு கலைக்கப்பட்ட குருவிகளாக அலைந்து திரிய வேண்டும் என்பது அவருடைய தத்துவமாக இருக்கின்றது. IS அமைப்பும் PKK அமைப்பும் குழப்பங்களை ஏற்படுத்தி தளம்பலை ஏற்படுத்தினால் தண்ணீர் தொட்டி தளம்பியது போல தளம்பி அகதி வெள்ளம் தங்களுடைய நாட்டிற்குள் வந்துவிடும் என்பதனாலும் துருக்கிய அதிபர் இந்த போரை நடத்தி இருக்கின்றார் என்பதுதான் உண்மை. எனவே துருக்கி தான் இதற்கு காரணம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதும் உண்மை.
ஆகவே தன்னுடைய பணத்தில் தான் துருக்கி இதை திருத்த வேண்டும் என்று கூறப்போவதும் உண்மையாகவே இருக்கின்றது என்பது டென்மார்க்கினுடைய தொலைக்காட்சி சேவை இரண்டினுடைய செய்தியாளர் ராஸ்முஸ் டன்கோல்ட் சிரியாவில் இருந்து வழங்கி இருக்கின்ற செய்தியாக இது இருக்கின்றது. இதற்கிடையில் ஜெர்மன் நாடு HTS அமைப்புடன் பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றது. அமைதியான முறையில் அதிகாரத்தை கைமாறுதல் வேண்டும். இரண்டாவதாக சிறுபான்மை மக்களுக்குரிய உரிமைகளை வழங்க வேண்டும், அவர்களை இரண்டாம் தர பிரஜைகளாக நடத்தக்கூடாது. மூன்றாவது, பெண்களை அடிமைகளாக நடத்தி பெண்களுடைய உரிமையில் வீரம் காட்டக்கூடாது. நாம் சிரியாவினுடைய வளர்ச்சி ஜனநாயக ரீதியாக அமைதியாக முன்னேறி செல்லுகின்றதா என்பதை பார்ப்போம் என்றும் ஜெர்மனி கூறியிருக்கின்றது. இந்த பேச்சுக்களில் HTS அமைப்பினுடைய தலைவர் அகமட் அல் சாரா மற்றும் வெளியுறவு பிரதிநிதி சைட் அல் அட்டார், அதை தவிர கல்வி அமைச்சரும் கலந்து கொண்டார்கள். இப்பொழுது சிரியாவில் அகழ்வுகள் மூலமாக மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்ற லட்சக்கணக்கான எலும்பு கூடுகள் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய அத்துமீறிய ஜனநாயக விரோத ஆட்சிக்கு அடையாளமாக இருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் மேத்யூ மில்லர் கூறுகின்றார். தன்னுடைய நாட்டு சொந்த மக்களையே இந்த அளவு தூரம் கொன்று தள்ளி அதிகார கட்டிலில் இருப்பதற்கு ஆசாட் ஆசைப்பட்டிருக்கின்றார் என்பது மிக மிக குரூரமான ஓர் ஆசை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்குள் சிரியாவில் இருக்கும் அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்டிஸ்தானிய படைப்பிரிவாகிய SDF-க்கும் இடையே இருந்த யுத்த நிறுத்தம் இந்த வாரம் முடிவடைகின்றது. மறுபடியும் இந்த இருவரும் போர் புரியாதவாறு தாங்கள் உற்சாகம் அளித்து வருகின்றோம் என்று மேத்யூ மில்லர் கூறுகின்றார். ஆனால் எவ்வாறு உற்சாகம் அளிக்கலாம் என்பதற்கான காரணங்களை அவர் ஆழமாக கூறவில்லை. மேலும் இப்போதுள்ள தளம்பல் நிலையை பயன்படுத்தி குழம்பிய குட்டையில் ஒருவருமே மீன் பிடிக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் கூறினார். துருக்கிய அதிபராகட்டும், SDF ஆகட்டும், PKK, IS அமைப்பு ஆகிய அனைவருக்குமான எச்சரிக்கை இதுவாகும். இந்த நிலையில் பாப்பரசர் புதிதாக எழுதியிருக்கின்ற நம்பிக்கை என்கின்ற புதிய புத்தகம் வெளிவர இருக்கின்றது. அதில் அவர் தன்னை நோக்கி 2 தற்கொலை குண்டு தாக்குதல்கள் ஈராக் பயணத்தின் பொழுது வந்ததாகவும் பிரித்தானிய உளவு பிரிவு மற்றும் ஈராக் போலீசாரினால் அது தடுக்கப்பட்டதாகவும் தகவலை வெளியிட்டிருக்கின்றார். ஈராக்கில் அழிந்து போன மசூல் நகரத்தை கோவிட்-19 நோய் தொற்று இருக்கின்ற வேளையில் தன்னுடைய உயிராபத்தையும் பொருட்படுத்தாமல் அழிந்து போன மசூல் நகரத்திற்கு சென்ற பொழுது முதலாவது தற்கொலை தாக்குதலாக ஒரு பெண் தற்கொலை குண்டை வெடிக்க வைத்தார் என்றும் அவர் இடைவெளியை பேணிய காரணத்தினால் தப்பி பிழைத்ததாகவும், இரண்டாவதாக ஒரு பாரவண்டி நிறைய வெடிகுண்டு வெடிக்க வைக்கப்பட்டதாகவும் அதிலும் தப்பியதாகவும், உளவு பிரிவுகளும் போலீசாரும் தன்னை காப்பாற்றியதாகவும், இந்த போரினுடைய நச்சு தன்மைகள் தன்னையும் பாதித்ததாக அந்த புத்தகத்தில் எழுதுகின்றார். இத்தாலிய எழுத்தாளர் கார்லோ மூசோவுடன் இணைந்து பாப்பரசர் இந்த புத்தகத்தை வெளியிடுகின்றார். கத்தோலிசம் 25 என்று ஒவ்வொரு 25 வருடங்களுக்கு ஒரு தடவை கத்தோலிக்க சமயத்தினுடைய கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்ற வேளையிலே இந்த புத்தகம் வெளிவர இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இவ்வாறு சிரிய போர்க்களத்தினுடைய மாலை செய்திகள் உலக அளவில் பரபரப்பாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. உடனுக்கு உடன் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் நமது திரைப்பட ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.